மரத்தை களை எடுத்து சூரிய ஒளி படல, இந்த நுனி மட்டையை கட் பண்ணி விடுங்க. அப்ப சூரிய ஒளி எங்கும் படும். தென்னை மரமும் கொலை கொலையா காய். அடிமட்டை வெட்டக்கூடாது. இதுல வந்து தென்னை நாட்டு மருந்து போடாம விட்டுட்டீங்க. களை எடுத்தது மட்டும் பத்தாது. பால் அங்க பாருங்க உள்ள கருகி உட்கார்ந்து இருக்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு நாலு அஞ்சு வருஷம் மரம் காய்க்கணும். அப்ப மட்டையை என்ன செய்யணும்னா, மட்டை வந்து பனியரம தவிர ஒயிட் டைப்ல போக கூடாது. மட்டையை நீங்க மிதிச்சு விடணும். மிதிச்சு விட்டுக்கிட்டு தென்னை நாட்டு மருந்து அங்குசம்னு ஒண்ணு இருக்கு பசுமை பூமியில. இப்படி ஒரு யானைய ஒரு அங்குசம் கட்டுப்படுத்துதோ, பசுமை பூமியினுடைய தென்னை நாட்டு மருந்து அங்குசம் தென்னையில இருக்கிற அனைத்து பூச்சியும் கட்டுப்படுத்தும். ஒரு மரத்துக்கு ஒரு கிலோ அது பவுடர், நோய் எதிர்ப்பு திறனும் கொடுக்கும். ஒவ்வொரு மட்டை இடுக்குகள்லயும் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு கிலோ போட்டுட்டீங்கன்னு சொன்னா, இது பசுமை பூமியால் முப்பது வருஷ ஆராய்ச்சியில இந்த தென்னை நாட்டு மருந்து, அதாவது குறும்ப உதிரக்கூடாது, பொய்ப்பால வரக்கூடாது, பூச்சிகள் காண்டாமிருக வண்டு வரக்கூடாது, வெள்ளை ஈ வரக்கூடாது, சிவப்பு கூன் வண்டு வரக்கூடாது. தென்னை நாட்டு மருந்து அங்குசத்தை மட்டை இடுக்குகளை போட்டுட்டே வரணும்.